அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. நாட்டுப்புற கதைகள் வரிசையில் மதனகாமராஜன் கதைகள் ரொம்பவே பிரசித்தி பெற்றவை. அதனோட 4 பாகங்களை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு அதோட இறுதி பாக கதைகளை தான் கேட்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நீங்கள் அந்த 4 பாகங்களையும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சா அதை கமெண்ட்ஸில் பின் பண்ணியிருக்கேன், பாருங்கள். மதன காமராஜனுடைய நெருங்கிய நண்பனான புத்தி சாதுரியன் தன் நண்பனோட மனதை கவர்ந்த பெண்களை கூட்டிகிட்டு வர்றதுக்காக ஒரு நாட்டுக்கு போகிறான். அங்கே போய் பார்த்தா 2 பெண்கள் இருக்காங்க. அதில் யார் தன்னோட நண்பனோட மனதை கவர்ந்ததுன்னு தெரியாததுனால அந்த 2 பெண்களோட மனசையுமே மாற்றி தன் நண்பன் கிட்ட கூட்டிகிட்டு வர்றதுக்காக ஒவ்வொரு இரவும் அவங்க 2 பேருக்கும் ஒவ்வொரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்படியே 10 நாட்கள் அவன் கதையை சொல்லி முடிச்சிட்டான். இன்று 11வது நாள். 11வது நாள் மூத்த சகோதரிக்கான நாள். அதனால அவளுக்கான கதையை தயாராக வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்தான் புத்தி சாதுரியன். அந்த அறைக்குள்ள மூத்த சகோதரி நுழைந்த உடனே 11வது நாள் கதையை சொல்ல தொடங்கினா புத்தி சாதுரியன். செண்பகபுரத்தை செண்பகநாதன் அப்படிங்கிற அரசர் சீரும் சிறப்புமா ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. அவருக்கு பேரழகு பெட்டகங்களா 2 மகள்கள் பிறக்கிறாங்க. மூத்த பெண்ணுக்கு தூங்கா விளக்கு அப்படின்னும் இளைய பெண்ணுக்கு குத்து விளக்கு அப்படின்னும் பெயர் சூட்டுறாரு. அவங்க 2 பேரும் சிறு வயதாக இருக்கும்போதே நல்ல ராஜகுமாரர்களை தேர்ந்தெடுத்து அவங்க 2 பேருக்கும் மனம் முடிச்சும் வைக்கிறாரு. மூத்தவளுடைய கணவன் அந்த நாட்டிலேயே மாமனார் வீட்டிலேயே தங்கிடுறான். இளையவளோட கணவனோ தேச நாடுகளை எல்லாம் சுற்றி அனுபவங்களை பெற்றுட்டு வரேன்னு கிளம்பி போயிடுறான். இப்படியே இருக்க 2 பேரும் வளர்ந்து கன்னி பருவத்தை அடையிறாங்க. அப்போ மூத்தவளுடைய கணவன் அந்த நாட்டோட ஆட்சி பொறுப்பை ஏற்று நல்லபடியா நடத்த ஆரம்பிக்கிறான். இளையவளுடைய கணவன் நாடு நகரமெல்லாம் சுற்றி பார்க்க போனவன் திரும்பி வரவே இல்லை. அப்பதான் அரசருக்கு ஒரு செய்தி வருது. இளையவளுடைய கணவன் போன கப்பல் கடல்ல மூழ்கிருச்சு, அதுல அவன் இறந்து போயிட்டான் அப்படிங்கிற செய்தி தான். ஆனா அரசரோ தன்னோட மகள் கிட்ட அந்த செய்தியை சொல்லவே இல்லை. இளைய மகளுக்கு இந்த செய்தி தெரிந்தா அவ உயிரோடையே இருக்க மாட்டா அப்படின்னு அவருக்கு தெரியும். ஏன்னா சிறு வயசுலிருந்தே தன்னுடைய கணவனையே நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறா அவ. அப்படி இருக்கும்போது அவகிட்ட இந்த செய்தியை சொல்லக்கூடாதுன்னு மறைச்சு வைக்கிறாரு. அவர் தன்னோட மூத்த பெண்கிட்ட இந்த செய்தியை உன் சகோதரிக்கு தெரியாம பாதுகாத்து வை அப்படிங்கிறாரு. அவளும் பல நாட்களா பூதம் கக்கிற மாதிரி பாதுகாத்து தான் வச்சிருந்தா. ஆனா விதி வலியது இல்லையா, அதனால மூத்த பெண் வாயிலிருந்து தெரியாமல் ஒரு முறை இந்த வார்த்தை வெளியில வந்துடுது. இதை கேட்ட உடனே குத்து விளக்கு, நான் இனிமே ஒரு நாளும் உயிரோடு இருக்க மாட்டேன், இப்பவே தீ வளர்த்து அதில் இறங்க போறேன் அப்படின்னு பிடிவாதமா இருக்கா. யார் சொல்லியும் அவ கேட்குற மாதிரி தெரியல. அந்த நாட்டு வழக்கமும் அப்படித்தான். அதனால வேற வழி இல்லாம அவ சொல்ற மாதிரியே தீ மூட்டி வைக்கிறாங்க. அந்த தீயில அவ இறங்க போகும்போது வருண பகவானுக்கே பொறுக்கலை போல அவ்வளவு மழையை கொட்ட வச்சாரு. அதுக்கப்புறம் பெரு வெள்ளமும் வந்துச்சு. அந்த வெள்ளத்துல குத்து விளக்கு அடிச்சு செல்லப்பட்டா. அவ எங்க போனான்னு நாடு நகரமெல்லாம் தேடி பார்த்தோம், கண்டுபிடிக்க முடியல. கடைசியா அவ இறந்துதான் போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தத்தோடு இருந்தாங்க.
ஆனால் குத்து விளக்கு வேறொரு நாட்டில் கொண்டு போய் விடப்பட்டா. அந்த நாட்டில் அங்கே ஒரு பாட்டி வீட்டில் அவ தங்கி வேலை பார்க்கவும் ஆரம்பிச்சிருந்தா. அந்த பாட்டி அரண்மனைக்கு பூ தொடுத்து கொடுக்குறவங்க. பூ தொடுத்து கொண்டு போய் அரண்மனைக்கு கொடுத்துட்டு வந்து அவளுக்கு வேணுங்கிறதையும் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்பதான் அந்த பாட்டிக்கு உதவியா இவளும் பூ தொடுக்க ஆரம்பிச்சா. அவள் தொடுக்கும் பூ வித்தியாசமா இருந்தனால அரண்மனை பெண்கள் எல்லாம் இதை யார் செஞ்சதுன்னு கேட்க, என் வீட்டில் ஒரு பெண் இருக்கா, அவ தான் செஞ்சான்னு சொல்றாங்க. சரி, அவளை பணிப்பெண்ணா அந்த அரண்மனைக்கு அனுப்பி வைங்க, தினமும் விதவிதமாக எங்களுக்கு பூ தொடுத்து கொடுக்கட்டும் அப்படிங்கிறாங்க. அதனால அந்த பாட்டி குத்து விளக்க அரண்மனை பணிப்பெண்ணா கொண்டு போய் விடுறாங்க. அவகிட்ட அவ கதையை கேட்டா அவளோ உண்மை கதையை சொல்ல மறுத்துட்டா, வேறொரு கதையை சொன்னா. அதனால அவ ஒரு இளவரசி அப்படிங்கிறது அங்க யாருக்குமே தெரியல. முதல்ல அவ தொடுக்கும் பூக்களை வாங்கி வச்சுக்கிட்டு இருந்த அந்த அரண்மனை பெண்கள் கடைசியா அவ மீது பொறாமை கொள்ள ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அவளுடைய பேரழகு அப்படிப்பட்டது, பார்க்கும் ஆண்களை கவரக்கூடியது, பெண்களுக்கு பொறாமை ஊட்டக்கூடியது. அப்படிப்பட்ட பேரழகு வாய்ந்த குத்து விளக்கு மேல பொறாமை கொண்ட அரண்மனை பெண்கள் அவளை அடிமையா நடத்த ஆரம்பிச்சாங்க. அப்பதான் அந்த அரண்மனைக்கு ஒரு விருந்தினன் வந்தான். அந்த விருந்தினன் யார் தெரியுமா? குத்து விளக்கோட கணவன். ஆமா, குத்து விளக்கோட கணவன் இறந்து போகல. அவன் எப்படியோ தப்பி பல நாட்கள் ஒரு தீவிலிருந்து அந்த தீவை தனக்கு சொந்தமாக்கி அங்க இருக்கிறவங்களை எல்லாம் படைகளா திரட்டி தன்னோட மாமனார் வீட்டுக்கு கிளம்பி வந்துகிட்டு இருந்தான். தன்னோட மனைவி தனக்காக காத்துட்டு இருப்பாளே அப்படின்னு கிளம்பி வந்தவன் வழியில ஓய்வெடுப்பதற்காக இந்த நாட்டுக்கு வந்திருந்தான். இப்படி பெரும் படையோடு ஒரு இளவரசன் வரதை கேள்விப்பட்ட அந்த நாட்டு அரசன் அவனை விருந்தினனா அந்த அரண்மனைக்கு கூட்டிட்டு வந்தாரு. அவனுக்கு உபசாரங்கள் செய்ய குத்து விளக்கையே நியமிச்சாரு. குத்து விளக்கோட பேரழக பார்த்து வியந்த அந்த இளவரசன் உன்னை பற்றிய வரலாறு என்ன அப்படின்னு கேட்க அவன்கிட்ட தன்னோட உண்மை வரலாற்றை சொல்றா குத்து விளக்கு. அப்பதான் அவனுக்கு புரியுது, இவ தான் தன்னுடைய மனைவி அப்படின்னு. சிறு வயதுல பார்த்தனால இரண்டு பேருக்குமே ஒருவரை ஒருவர் அடையாளம் தெரியல. அப்பதான் நான் தான் உன்னோட கணவன், நான் இறந்து போகல, கப்பல் கவிழ்ந்தது என்னமோ உண்மைதான், ஆனா அதிலிருந்து தப்பிச்சு ஒரு தீவுக்கு போய் அங்க இருக்கிற செல்வத்தையும் ஆட்களையும் திரட்டிக்கிட்டு தான் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றான். அப்பதான் குத்து விளக்குக்கு நிம்மதியா இருக்கு. இனி ஒரு கணமும் நான் தாமதிக்க மாட்டேன், இப்பவே உன்னை கூட்டிக்கிட்டு நம்ம நாட்டுக்கு போலாம் வா அப்படின்னு சொல்ல அவளும் கிளம்ப ஆயத்தமாகறா. ஆனா அந்த அரண்மனை பெண்கள் எல்லாம் இவ எங்களோட தாதி பெண், இவளை நாங்க உங்க கூட அனுப்ப முடியாது அப்படிங்கிறாங்க. ஆனா அவனும் இவ தாதி பெண்ணெல்லாம் இல்ல, ஒரு நாட்டோட இளவரசி அப்படின்னு சொல்றான். ஆனா அங்க இருக்கிற யாருமே அதை கேட்குற மாதிரி தெரியல. அந்த நாட்டு அரசனுக்கோ பயங்கரமான கோபம். இந்த இளவரசனை கூட்டிட்டு வந்து விருந்து உபசாரங்கள் எல்லாம் பண்ணுனது இந்த பணிப்பெண்ணை கூட்டிட்டு போறதுக்கா? என்னோட மகள்கள்ல யாரோ ஒருத்தைய திருமணம் பண்ணிக்குவீங்க அப்படின்னு தான் இத்தனையும் செஞ்சேன், அதனால நீங்க இங்கிருந்து இவளை கூட்டிட்டு போகக்கூடாது அப்படின்னு போர் தொடுத்து நிக்கிறான். ஆனா இளவரசன் சாதாரண ஆள் கிடையாது, அவனும் பெரும் படையோடு தானே வந்திருந்தான். அதனால அந்த நாட்டு அரசனை எதிர்த்து போர் பண்ணி தன்னோட மனைவியை காப்பாற்றி கூட்டிக்கிட்டு செண்பகபுரத்துக்கே போனா அந்த இளவரசன். அங்க செண்பகநாதன் தன்னுடைய இரண்டாவது மகள் உயிரோடு வந்ததை பார்த்து ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறாரு. அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாரு. இப்படி இன்பமா வாழ ஆரம்பிக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும். இந்த மாதிரி புத்திசாதுரியன் கதையை சொல்லி முடிச்சுட்டு அந்த மூத்த சகோதரியை உற்று பார்த்து, இந்த மாதிரி வீர தீரம் நிறைந்த ஒரு இளவரசன் அல்லவா உன்னை திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்ல அவளோட முகம் சுருங்கி போகுது. இவர் எதற்கு எதுக்கு எடுத்தாலும் இளவரசனை திருமணம் பண்ணிக்கணும், நல்லவனை திருமணம் பண்ணிக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ இவரை விட அவங்கெல்லாம் தான் சிறந்தவங்கன்னு சொல்றாரா அப்படின்னு ஒரு குழப்பத்தோடையே அந்த அறையை விட்டு வெளியில போறா. ஏன்னா விடியற்காலை பொழுதாயிருச்சு. அந்த நாள் அவளோட இளைய சகோதரிக்கான நாள். அதனால அறையை விட்டு யோசித்தபடியே கிளம்பி போறா. அடுத்தது 12ஆம் நாள் வருது. இது இளைய சகோதரிக்கான நாள். அவளுக்கான கதையையும் புத்திசாதுரியன் மிக தயாராகவே வச்சு காத்துட்டு இருந்தான். இளைய சகோதரி அறைக்குள்ள நுழைந்த உடனே புத்திசாதுரியன் கதையை சொல்ல தயாராகிறான். ஆனா இளைய சகோதரிக்கு அதை கேட்க விருப்பமில்லை. அவளுக்கு கேட்க விருப்பமில்லை அப்படின்னாலும் புத்திசாதுரியன் கதையை சொல்றதை நிறுத்த போறதில்ல. அவன் கதையை தொடங்கிட்டான். திருமண்டலபுரம் அப்படிங்கிற நாட்டை ஒரு அரசன் சீரும் சிறப்புமா ஆட்சி பண்ணிட்டு இருக்க அவருக்கு ஒரே ஒரு அழகான மகன் இருந்தான். அந்த நாட்டில் இருக்கிற மந்திரிக்கும் ஒரு மகன் இருந்தான். இந்த மந்திரி மகனும் அரசகுமாரனும் நண்பர்களா இருந்தாங்க. நண்பர்களா இருந்தாங்க அப்படின்னா அரசகுமாரன் உண்மையான நட்போடு தான் பழகிட்டு இருந்தான். ஆனால் மந்திரி குமாரனுக்கு தான் அரசகுமாரன் மீது அளவற்ற பொறாமை இருந்துச்சு. எல்லாவற்றிலும் அவனுக்கே முன்னுரிமை கொடுக்குறாங்களே அப்படிங்கிற பொறாமை தான் அது. பின்ன அரசகுமாரனுக்கு கொடுக்காம மந்திரி குமாரனுக்கா கொடுப்பாங்க? அது தெரியாம அவன் மேல பயங்கர பொறாமையோடு சுற்றி திரிஞ்சிட்டு இருந்தான். இந்த விவரம் தெரியாத அரசகுமாரனோ தன்னுடைய உயிர் தோழன் இவன் தான் அப்படின்னு மந்திரிகுமாரனை போற்றி பாதுகாத்துட்டு இருந்தான். இப்படி இருக்கிற ரெண்டு பேரும் கலிங்க தேசம் அப்படிங்கிற ஒரு தேசத்துக்கு சுற்றுப்பயணம் போயிருந்தாங்க. அந்த நாட்டில் மிகப்பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருந்துச்சு. என்ன அப்படின்னா, கலிங்க தேசத்து அரசனுடைய ஒரே மகளை ஒரு யானை தூக்கி கொண்டு போய் ஒரு குகையில அடைச்சி வச்சிருக்கு. இப்போ அவளை மீட்டு கொண்டு வர்றதுக்கு ஆளே கிடையாது. ஏன்னா போறவங்களை அந்த யானை தும்பிக்கையால் சுழற்றி வீசியும் காலால் மிதித்தும் கொன்று போட்டுருது. அதனால யாருமே அந்த யானை பக்கத்துல போறக்கே பயப்படுறாங்க. யாராவது அவளை மீட்டு கொண்டு வந்தா அந்த கலிங்க தேசத்து ராஜ்யத்துல பாதியை கொடுக்கறேன், அது மட்டும் இல்லாம என்னோட மகளை அவங்களுக்கே திருமணம் பண்ணி கொடுக்கறேன்னு அந்த அரசன் அறிவிச்சிருந்தாரு. இதை கேட்டுக்கிட்டு இருந்த அரசகுமாரனும் மந்திரி குமாரனும் நாம ஏன் அந்த வேலையை செய்யக்கூடாது அப்படின்னு முன் வராங்க. அவங்க அந்த யானையை தேடி ஒரு காட்டுக்குள்ள போறாங்க. காட்டுக்குள்ள ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறமா ஒரு குகை வாயில் தெரியுது. அந்த வாயில்ல யானை நடந்தபடி இருக்கு. அந்த யானை அந்த குகைக்குள்ள அந்த இளவரசியை வச்சுட்டு தான் காவலாக காத்துக்கிட்டு இருக்கு. அந்த யானையை தாண்டி எப்படியாவது அந்த இளவரசியை தூக்கி கொண்டு போயிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி முதல்ல மந்திரி குமாரன் அந்த யானை பக்கத்துல போக அந்த யானையோ அவனை தும்பிக்கையால சுழற்றி வீசுது. அதற்கப்புறமா அரசகுமாரன் அந்த யானை பக்கத்துல போன உடனே அது மண்டியிட்டு அவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணுது. அதுக்கப்புறம் அவன் உள்ள போக வழியும் விடுது. அது எந்த காரணத்தினாலன்னு அவனுக்கே தெரியல. அதுக்கப்புறம் குகைக்குள்ள போன அவன் இளவரசியை பத்திரமா கூட்டிக்கிட்டு திரும்ப வரான். இதை பார்த்துட்டு இருக்கிற மந்திரிகுமாரனுக்கு ஏற்கனவே இருந்த பொறாமை தீயில எண்ணெய் ஊற்றியது போல ஆயிருச்சு.
அதுக்கப்புறம் அவனும் வேண்டா வெறுப்பா அவங்க கூட நடந்து வந்துட்டு இருக்கான். இப்படி அவங்க நடந்து வந்துட்டு இருக்கிற நேரத்துல அங்க ஒரு ஆற்றுப்படுகை வருது. அங்க இளைப்பாறலான்னு அமர்றாங்க. அந்த நேரத்துல ஆற்றுல தண்ணீர் எடுத்துட்டு வரேன்னு அரசகுமாரன் போக, இவனை இப்படியே இந்த தண்ணியில முழுகடிச்சு கொன்னுடலாமா அப்படின்னு மந்திரிகுமாரன் யோசிச்சுட்டு இருக்கான். அந்த நேரத்துல அவன் தலையில ஓங்கி ஒரு அடி விழுது. அங்க ஒரு சாமியார் வேடத்துல இருந்த திருடன் வரான். அவன் அவனை அடிச்சு போட்டுட்டு அந்த இளவரசியை தூக்கி கொண்டு போய் ஒரு பாதாளத்துல அடைச்சு வச்சிடறான். இது தெரிஞ்ச மந்திரிகுமாரன் அரசகுமாரன் வந்ததையும் இந்த மாதிரியெல்லாம் நடந்து போச்சுன்னு சொல்ல, வீர தீரமிக்க அரசகுமாரனோ வா நம்ம ரெண்டு பேரும் போய் அவளை காப்பாத்தலான்னு கூட்டிட்டு போறான். அந்த பாதாள சுரங்கத்துக்கு அவ்வளவு சீக்கிரமா போயிட முடியாது. மிகப்பெரிய கயிறை வச்சு தான் இறங்கணும். அதனால கயிறுக்கு எங்க போவோன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்க ஒரு துறவி கூட்டம் வருது. அந்த துறவிகை கிட்ட போய் நடந்ததை சொல்ல அவங்க தங்க கிட்ட இருக்கிற மிக நீண்ட கயிறு ஒன்றை கொடுக்குறாங்க. இதை வச்சு அந்த பாதாள சுரங்கத்தில் இருக்கிற இளவரசியை மீட்டுக்கோன்னு சொல்ல அந்த கயிறை மந்திரிகுமாரன் கையில கொடுக்குறான். இந்த கயிறை மரத்துல பிணைச்சு நீ பத்திரமா இங்கேயே காவலிரு, நான் பாதாளத்துக்கு போய் அவளை முதல்ல மேலே ஏற்றி விடுறேன், அதுக்கப்புறம் நான் ஏறி வரேன் அப்படிங்கிறான். சரின்னு மந்திரிகுமாரனும் அங்கே காத்திருக்கான். மரத்துல நல்லா இறுக்கமாக கயிறை கட்டி கயிறோட மறுமுனைய இளவரசன் பிடிச்சுக்கிட்டு பாதாளத்துல இறங்க ஆரம்பிக்கிறான். பாதாள சுரங்கத்தை அடைஞ்சதுக்கு அப்புறமா அந்த முனிவர் வேடத்தில் இருந்த திருடனை அடிச்சு போட்டுட்டு இளவரசியை முதல்ல கயிற்றுல ஏற்றி மேலே அனுப்புறான். இளவரசி மேலே வந்ததுக்கு அப்புறமா மந்திரிகுமாரன் தன் வேலையை காட்டுறான். இனி இளவரசன் இங்க வரக்கூடாதுன்னு அந்த கயிற்றை அறுத்து விட்டுறான். பாதாளத்திலேயே அவன் மாண்டு சாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இளவரசியை வலுக்கட்டாயமாக கூட்டிக்கிட்டு அரசன் கிட்ட கொண்டு போய் ஒப்படைக்கிறான். நான் தான் இவளை காப்பாற்றி கூட்டிட்டு வந்தேன், எனக்கு பாதி ராஜ்யத்தையும் இந்த பெண்ணையும் கொடுங்க அப்படின்னு சொல்ல, இளவரசியோ என்னை காப்பாற்றுனது வேற ஒருத்தன், இவன் வலுக்கட்டாயமாக பிடிச்சு இழுத்துட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அரசருக்கு வேற வழி இல்லை. மக்கள் முன்னிலையில் இவன் தான் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தான். இவனுக்கு இப்போ நான் சொன்னதை செய்யலை அப்படின்னா வாக்கு தவறுனதாயிரும், வேற வழியே இல்லை அப்படின்னு அரசர் அவனுக்கு திருமணம் பண்ண ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் பாதாளத்தில் இருந்த அரசகுமாரனோ பாறைகளை பிடித்து தன்னோட முயற்சியின் மூலமாக மேலே வரான். அதுக்கப்புறம் கலிங்க தேசத்தையும் வந்து அடையிறான். அரசன் முன்னாடி வந்து நின்ன அரசகுமாரனை பார்த்த அந்த இளவரசி, இவர் தான் என்னை உண்மையாகவே காப்பாற்றினவர் அப்படின்னு சொல்ல அரசர் அந்த மந்திரிகுமாரனை சிறைச்சாலையில் அடைக்கிறாரு. உண்மை தெரிந்த மக்களும் அந்த அரசகுமாரனையே தன்னுடைய இளவரசிக்கு மணமகனாக ஏற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இளவரசியும் அந்த இளவரசனும் திருமணம் பண்ணி கலிங்க தேசத்தையும் அந்த திருமண்டலபுரத்தையும் சிறப்பாக ஆட்சி பண்ணுறாங்க. இப்படி புத்திசாதுரியன் கதையை சொல்லி முடிச்சுட்டு இளைய சகோதரியை உற்று பார்த்து, இந்த மாதிரி திறமை மிக்க இளவரசனை அல்லவா நீ திருமணம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறான்.
அதை கேட்டுட்டு அவளும் யோசித்தபடியே விடியற்காலை பொழுதாகிட்டனால கிளம்பி போறா. அதற்கப்புறம் இரண்டு சகோதரிகளும் ஒருவரை ஒருவர் சந்திச்சு பேசிக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு கதையை சொல்லி அதுல வர இளவரசனே சிறந்தவன் அப்படின்னு சொல்றானே, அப்போ இவன் சிறந்தவன் இல்லையா அப்படின்னு ரெண்டு பேரும் தங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கிறாங்க. இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, நம்ம ரெண்டு பேரும் போய் புத்திசாதுரியன் கிட்ட என்ன விஷயம்னு கேட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. 13வது நாள் இரவும் வருது. அன்று இரவு இரண்டு சகோதரிகளும் சேர்ந்து புத்திசாதுரியன் கிட்ட போய் அவங்க மனசுல நினைச்சதை கேட்குறாங்க. எதுக்காக இப்படி கதைகளை சொல்லி அதுல வர இளவரசர்களை சிறந்தவங்கன்னு சொல்றீங்க, உங்களை தாழ்த்திக்கிறீங்களே அப்படின்னு கேட்க அவனோ நடந்த கதை மொத்தத்தையும் சொல்றான். என்னுடைய நண்பனான மதன காமராஜன் உங்க ரெண்டு பேர்த்தோட ஓவியத்தை பார்த்து மனம் பித்தாகி அந்த ஓவியத்தின் முன்னாடியே மயங்கி கிடக்கிறான். அவனை தெளிய வைக்கணும் அப்படின்னா உங்க ரெண்டு பேரையும் அவன் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தணும். அதுல யார் அவன் மனம் கவர்ந்தவங்கன்னு அவனுக்கு தான் தெரியும். அதுல ஒருத்தரை நிச்சயமா மதன காமராஜன் திருமணம் பண்ணிக்க தான் போறான். மற்றொருவரை வேணா நான் திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்ல முதல்ல அந்த சகோதரிகள் மறுக்கிறாங்க. இப்படி ஒரு பித்தலாட்டம் பண்ணி எங்களை ஏமாற்றி இவ்வளவு நாள் கணவனா நடிச்சு கதை சொல்லிட்டு இருந்திருக்கிற அப்படின்னு கோபமடைகிறாங்க. அப்புறமா அவனோட உன்னதமான நட்பை புரிஞ்சுக்கிறாங்க. எல்லா நண்பர்களும் உன்ன மாதிரி கிடையாது, அந்த ஒரு காரணத்துக்காக உன்னோட நாங்கள் கிளம்பி வரோம் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த இரண்டு சகோதரிகளும் மதன காமராஜனை பார்க்க புத்திசாதுரியன் கூட கிளம்பி போறாங்க. ஆனா அந்த நாட்டோட அரசன் தன்னுடைய மகள்கள் அவனோட கணவனோட கணவன் நாட்டுக்கு போறாங்கன்னு நினைச்சு அவர்களை வழி அனுப்பி வைக்கிறாரு. இரண்டு சகோதரிகளையும் கூட்டிக்கிட்டு புத்திசாதுரியன் மதன காமராஜன் இருக்கிற இடத்துக்கு வராங்க. மதன காமராஜனும் அந்த ஓவியங்களையே பார்த்து பித்து பிடிச்ச மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கான். அவன் முன்னாடி இந்த இரண்டு சகோதரிகளையும் கூட்டிட்டு வந்ததையும் மூத்தவளை பார்த்து அவள் கையை பிடித்து நீ நிஜமாவே வந்துட்டியா அப்படின்னு எழுந்திருக்கிறான். அவனோட மனப்பித்தம் தெளிந்து போகுது. அதுக்கப்புறமா இளைய சகோதரிய புத்திசாதுரியன் நான் நிச்சயமா உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன்னு அவள் கையை பிடிக்கிறான். இப்படி மதன காமராஜனும் புத்திசாதுரியனும் அந்த இரண்டு சகோதரிகளையும் திருமணம் பண்ணிக்க போறதா உறுதி கொடுத்து அங்கிருந்து கூட்டிக்கிட்டு மகேந்திரபுரிக்கு போறாங்க. போற வழியில ஒரு மரத்தின் அடியை ஓய்வுக்காக தங்குறாங்க. அப்போ ஒரு கூடாரத்துல மதன காமராஜன் மரத்திற்கடியை படுத்து தூங்கிட்டு இருக்கான். இன்னொரு இடத்துல புத்திசாதுரியன் படுத்திருக்கான். அப்பதான் அவனுக்கு மேலிருந்த கிளையில இரண்டு ஆந்தைகள் பேசிக்கிறது கேக்குது. ஆண் ஆந்தையும் பெண் ஆந்தையும் ஒன்றுக்கொன்று மதன காமராஜனை பத்தி பேசிக்கிறத கேட்ட புத்திசாதுரியன் அமைதியா கவனிக்க தொடங்குறான். அப்பதான் ஆண் ஆந்தை, இந்த மரத்திற்கடியை தூங்கிட்டு இருக்கானே மதன காமராஜன், அவன் இப்போ மரத்திற்கு மேலே இருக்கிற பெரிய கிளை முறிந்து அவன் மேலே விழுந்து இறந்து போக போறான் அப்படின்னு சொல்லுது. அதை கேட்ட பெண்ணாந்தை, அதிலிருந்து அவன் தப்பிச்சிட்டானா அப்படின்னு கேட்குது. இதிலிருந்து தப்பிச்சா என்ன, ஆற்று படுகையில் நீர் அருந்த போகும்போது அவனை பெரு வெள்ளம் கொண்டு போயிடும், அப்போ இறந்து போயிடுவான் அப்படிங்குது.
அதிலிருந்தும் தப்பிச்சிட்டான் அப்படின்னா அப்படின்னு பெண்ணாந்தை கேட்க, ஆணாந்தை இதிலிருந்தெல்லாம் கூட அவன் தப்பிச்சிடலாம். அவனுக்கு சிறு வயசுல ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி வச்சாங்கல்ல, அவனோட முதல் மனைவி, அவ கையால நிச்சயமா மதன காமராஜன் சாகத்தான் போறான். அதிலிருந்து அவன் தப்பிச்சிட்டான் அப்படின்னா அவனுக்கு தீர்க்க ஆயுள் நிச்சயம் அப்படின்னு அந்த ஆணாந்தை சொல்றதை கேட்டுட்டு இருந்த புத்திசாதுரியன் மரக்கிளை முறிந்து கீழே விழறதுக்கு முன்னாடி அவனை காப்பாற்றணுமேனு ஓடி போய் மதன காமராஜனை எழுப்பி வேற பக்கமாக கூட்டிட்டு வரான். உடனே மரக்கிளை முறிந்து கீழே விழுது. அதிலிருந்து மதன காமராஜன் தப்பிட்டான். அடுத்தது ஆற்றுல நீர் அருந்த போறாங்க. அந்த இடத்துல பெருவெள்ளம் வருது. அதிலிருந்தும் புத்திசாதுரியன் தன்னோட நண்பனை காப்பாற்றி கூட்டிட்டு போறான். இவற்றிலிருந்தெல்லாம் காப்பாற்றி புத்திசாதுரியன் மதன காமராஜனை பத்திரமா மகேந்திரபுரிக்கு கூட்டிட்டு போறான். இரண்டு இளவரசிகளையும் கூட்டிக்கிட்டு மகேந்திரபுரிக்கு போன அவங்க ரெண்டு பேரும் அந்த இரண்டு இளவரசிகளையும் ஒரு பாட்டியோட வீட்டில் தங்க வைக்கிறாங்க. நாங்க நடந்ததையெல்லாம் சொல்லி எல்லோர் மனசும் மாறினதுக்கு அப்புறமா உங்களை வந்து கூப்பிட்டுட்டு போறோன்னு சொல்ல அவங்களும் அங்கேயே காத்திருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் மகேந்திரபுரி அரசனை போய் சந்திக்கிறாங்க. மகேந்திரபுரி அரசரும் தன்னோட தவறை உணர்ந்து தன் மகனை மனதார ஏத்துக்கிறாரு. அப்போ அங்க அவனோட முதல் மனைவி காத்திருக்கிறத தெரிஞ்ச மதன காமராஜன் அவளை பார்க்க போறான். அப்ப புத்திசாதுரியன் மதன காமராஜன் கிட்ட, இன்னைக்கு ஒரு நாள் இரவு மட்டும் உன்னோட அறையில நான் மறைஞ்சிருக்க நீ ஒத்துக்கணும், ஏன் எதுக்குன்னெல்லாம் கேட்கக்கூடாது, எல்லாம் உன் நன்மைக்கு தான் அப்படிங்கிறான். அவனும் சரின்னு சொல்றான். அன்னைக்கு இரவு மதன காமராஜனுடைய படுக்கைக்கு கீழே ஒளிஞ்சிருக்கிறான் புத்திசாதுரியன். அந்த நேரத்துல அவனோட முதல் மனைவி மதன காமராஜன் வந்தது தெரிஞ்சு அவனை பார்க்க வரா. மதன காமராஜன் குரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கான். அவனை பார்க்க வந்த அவ, இவன் வந்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு எல்லா பிரச்சனையும், இப்போ என்னுடைய காதலனை சந்திக்க மிக பெரும் தடையா இவன் இருக்கிறான், இவனை இப்பவே கொன்னு போட்டுறேன் அப்படின்னு கத்திய ஓங்குறா. புத்திசாதுரியன் அவனை காப்பாற்ற முயற்சி செய்யறான். ஆனா அதையெல்லாம் தாண்டி அவளோட கத்தி மதன காமராஜனுடைய கழுத்தை பதம் பார்த்துருது. மதன காமராஜன் இறந்து போறான். புத்திசாதுரியனால இதை தாங்கிக்கவே முடியல. தன்னோட நண்பனை இவ்வளவு தூரம் பாதுகாத்து கூட்டிட்டு வந்து இப்படி பலி கொடுத்துட்டமேனு ரொம்பவே வருத்தம் அடைகிறான். மனம் நொந்து போய் தானும் இறந்து போலான்னு சொல்லி கிளம்பி போயிட்டு இருக்கும்போது அங்க காளி கோவில்ல அவனோட முதல் மனைவி வரம் கேட்டுட்டு இருக்கா. புத்திசாதுரியனுக்கும் மதன காமராஜனுக்கும் இளம் வயதிலேயே ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி வச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட அந்த புத்திசாதுரியனோட முதல் மனைவி தான் அந்த காளி கோவில்ல நின்று வரம் கேட்டுட்டு இருந்தா. என்னுடைய கணவன் பத்திரமா திரும்பி வந்துட்டா நான் என் கையை பலி கொடுக்கறதா சொல்லியிருந்தேன் இல்லையா, இதோ என் கையை வெட்ட போறேன் அப்படின்னு கையை வெட்ட போறா. இவன் அங்கே போய் காப்பாற்றுவதற்கு முன்னாடி காளி தேவியே அவள் முன்னாடி தோன்றி, நீ கையெல்லாம் வெட்டிக்க வேண்டாம், உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எந்த வரமும் வேண்டாம் அப்படின்னு சொல்ல காளியே அவளுக்கு ஒரு வரத்தை கொடுக்குறாங்க. இந்த கையை வெட்டிக்க போனனால இந்த கையால் நீ எதை தொட்டாலும் இறந்த பிணமாக இருந்தால் கூட அது உயிர் பெற்று எழும் அப்படின்னு காளி தேவி வரம் கொடுக்க அதை வாங்கிக்கிட்டு திரும்பி நடந்து வரும்போது புத்திசாதுரியன் அவள் கண்ணில் படாம மறைஞ்சு மறைஞ்சு மதன காமராஜனுடைய இறுதி சடங்கு நடக்கிற இடத்துக்கு போகிறான். அங்கே நம்பிக்கைக்குரிய வீரர்கள் துணை கொண்டு மதன காமராஜனுடைய பிணத்தை யாருக்கும் தெரியாமல் ஒரு பெட்டியில எடுத்து வச்சுக்கிட்டு வேறொரு பிணத்தை இறுதி சடங்கு நடக்கிற இடத்துல வச்சு மூடிடுறான். அதுக்கப்புறம் அவங்க யாருமே பிணத்தை நீக்கி பார்க்காம அப்படியே இறுதி சடங்கை முடிச்சுட்டு வந்துடுறாங்க.
அதுக்கப்புறம் மதன காமராஜனுடைய உடல் இருக்கிற பெட்டியை தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு போறான். அதுக்கப்புறம் தன்னோட முதல் மனைவி கிட்ட, உனக்கு நான் ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கேன், உன்னோட இடது கையால் அந்த பெட்டியை திறந்து வலது கையால் உள்ள இருக்கிற பரிசை எடு அப்படின்னு சொல்றான். ஏன்னா வலது கை தான் சக்தி வாய்ந்த கை. அப்போ மதன காமராஜனுடைய உடல் அவ கை தொட்டுச்சு அப்படின்னா அவனுக்கு உயிர் வந்துடும் அப்படின்னு நினச்சிதான் அப்படி சொன்னான். அவளும் பெட்டியை திறந்து வலது கையை உள்ள விட அந்த கை மதன காமராஜனுடைய பிணத்தின் உடல் மேலே படுது. உடனே மதன காமராஜன் உயிர் பெற்று எழறான். ஏன்னா காளி கொடுத்த வரம் அப்படி. மதன காமராஜன் உயிர் பெற்று எழுந்து வரதை பார்த்த அவள் ஆச்சரியப்படுறா. அதுக்கப்புறம் தான் புத்திசாதுரியன் நடந்த எல்லாவற்றையுமே சொல்றான். நடந்த கதையெல்லாம் கேட்ட புத்திசாதுரியனோட மனைவி தன்னுடைய கணவனை நினைத்து பெருமைப்படுறா. நண்பர் மேல இவருக்கு எவ்வளவு ஒரு பிரியம் அப்படின்னு சொல்லி அவனை மனமாற ஏத்துக்கிறா. அதுக்கப்புறமா மதன காமராஜன் தன்னோட தந்தை முன்னாடி போய் நிற்கிறான். அவனோட முதல் மனைவிக்கோ ஆச்சரியம், நம்ம கையால தான் அவனை கொன்னோம், ஆனால் இவன் எப்படி உயிர் பெற்று வந்தான் அப்படின்னு அவளுக்கு மனம் கலங்கி பித்தமாகி பித்து பிடிச்சி போகுது. அவளை கொண்டு போய் சிறைச்சாலையில கைதியா வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மதன காமராஜன் ஆசைப்பட்ட அந்த இளவரசியை கூட்டிட்டு வந்து மகேந்திரபுரி அரசன் கிட்ட அறிமுகம் பண்ணி வைக்கிறான் புத்திசாதுரியன். மகேந்திரபுரி அரசன் இளவரசனுக்கும் அந்த இளவரசிக்கும் திருமணம் பண்ணி வைக்கிறாரு. புத்திசாதுரியனுக்கு ஏற்ற பெண்ணான அந்த இளைய சகோதரியையும் அவன் இரண்டாம் தரமா திருமணம் பண்ணிக்கிறான், அவனோட முதல் மனைவியோட சம்மதத்தோட. இப்படி இவங்க எல்லோருமே சேர்ந்து மகேந்திரபுரியில இன்பமான வாழ்க்கையை தொடர்றாங்க. இத்தனைக்கும் காரணம் புத்திசாதுரியனோட மிக சிறந்த அறிவும் தந்திரமும் பொறுமையும் தான். அது மட்டும் இல்லாம அவன் தன்னோட நண்பன் மேல வச்சிருந்த அளவற்ற பிரியம். இப்படிப்பட்ட ஒரு நண்பன் இருந்தா யாரும் எப்பேற்பட்ட காரியத்தையும் சாதிக்கலாம். நட்புக்கு இந்த கதை ஒரு மிகச்சிறந்த உதாரணம். நன்றி.